வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கடும் வானிலை பாதிப்பு, பில்லியன் மதிப்பிலான சேதம். காசாவிலிருந்து இருபது குழந்தைகளை சிகிச்சைக்காக அழைக்க தயாராகும் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தின் பீல் நகரில் பொலிகை ஜெயாவின் இரு நூல்கள் வெளியீடு. சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றம் சிவிலியன் சேவையை கடுமையாக்கியது. நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து தேசிய கவுன்சில் விதவை ஓய்வூதியத்தை ரத்து செய்தது. பாசல் விமான நிலைய ரயில் திட்ட நிதியிலிருந்து விலகிய பிரான்ஸ்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம் சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம் சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தி ஆறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிஸ் நாட்டின் பாசல் நகரத்துக்கு அருகிலுள்ள யூரோ ஏர்போர்ட் விமான நிலையம் உண்மையில் பிரான்ஸ் நாட்டின் செயின்ட் லூயி எனும் நிர்வாக பகுதியில் அமைந்துள்ளது. பாசல் நகரத்திலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த விமான நிலையம் மூன்று நாடுகளின் எல்லைப் பகுதியில் செயல்படுவதால் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் ஆகியவை இணைந்து போக்குவரத்து திட்டங்களில் பங்கு கொள்வது வழக்கம். இந்த சூழ்நிலையில் விமான நிலையத்துக்கான ரயில் இணைப்பை அமைக்கும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் தொடங்க திட்டமிடப்பட்டது. ஆனால் செலவுகள் அதிகரித்ததாலும் தேசிய மற்றும் பிராந்திய அளவிலான பட்ஜெட் சுமைகள் காரணமாகவும் பிரான்ஸ் அரசு தற்காலிகமாக தனது நிதி பங்களிப்பை வாபஸ் பெறுவதாக அறிவித்துள்ளது. திட்டத்தின் மொத்த செலவு தற்போது சுமார் நானூற்று எழுபத்து ஐந்து மில்லியன் யூரோக்களாக உயர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு எடுக்கப்பட்டதால் யூரோ ஏர்போர்ட் ரயில் இணைப்புக்கான நிதியில் முக்கிய பங்கு குறைவதுடன் பாசல் பிராந்தியத்துக்கும் பெரிய சவாலாகியுள்ளது. யூரோ ஏர்போர்ட்டுக்கு ரயில் இணைப்பு பிராந்தியத்துக்கு மிக முக்கியமானது. இது அவசர தேவையுள்ள திட்டமாகும். இனி இந்த திட்டம் எவ்வாறு முன்னேற முடியும் என்பதை ஆராய வேண்டும் என பாசல் கட்டடம் மற்றும் போக்குவரத்து துறையின் பேச்சாளர் நிக்கோல் ரிப் தெரிவித்துள்ளார். சுவிஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தங்களின் பங்களிப்பை தொடரும் நிலையில் பிரான்சின் விலகல் திட்ட முன்னேற்றத்துக்கு தடையாக மாறியுள்ளது. மூன்று நாடுகளின் மக்களும் அதிகமாக பயன்படுத்தும் இந்த விமான நிலையத்துக்கு நேரடி ரயில் இணைப்பு இல்லாதது பல ஆண்டுகளாக பிராந்திய அளவில் அரசியல் விவாதமாக இருந்து வந்தது. தற்போது நிதி சிக்கல் காரணமாக அந்த கனவு மேலும் தாமதமாகும் அபாயம் உருவாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வாழும் மக்கள் அண்டை நாடுகளுக்கு சென்று பொருட்கள் வாங்கும் பழக்கம் அண்மை காலங்களில் மேலும் அதிகரித்து வருவதாக ஒரு புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. செயின்ட் காலன் பல்கலைக்கழகம் நடத்திய இந்த ஆய்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இன்று வரை சுவிஸ் மக்களின் எல்லை தாண்டிய ஷாப்பிங் பழக்கம் சுமார் பத்து சதவீதம் உயர்ந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வில் பங்கு பெற்றியவர்கள் அண்டை நாடுகளில் விலைகள் குறைவாக இருப்பதுதான் வெளிநாட்டில் வாங்குவதற்கான முக்கிய காரணம் என குறிப்பிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஜெர்மன் மொழி பேசும் பகுதிகளில் வசிப்பவர்கள் அதிகம் செல்வது ஜெர்மனியின் கான்ஸ்டான்ஸ் நகரமாகும். அதேபோல பிரெஞ்சு மற்றும் இத்தாலிய மொழி பேசும் சுவிஸ் மக்கள் அதிகம் விரும்பும் இடங்கள் முறையே பிரான்சின் வாண்டாலியோ மற்றும் இத்தாலியின் கோமோ நகரங்களாகும். சுவிட்சர்லாந்தில் உள்ள விலை நிலவரம் குறிப்பாக உணவுப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், உடைகள் மற்றும் மின் சாதனங்கள் போன்றவற்றில் அண்டை நாடுகளை காட்டிலும் அதிகமாக உள்ளதாக நுகர்வோர் பொதுவாக உணர்கிறார்கள். அதனால் எல்லையோர பகுதிகளில் வாழும் மக்கள் வார இறுதிகளில் குடும்பத்துடன் வாகனத்தில் சென்று அதிக அளவில் பொருட்களை வாங்கி திரும்புவது வழக்கமாகியுள்ளது. இந்த ஷாப்பிங் சுற்றுலா உள்ளூர் சில்லறை வணிகர்களுக்கு சவாலாக மாறியுள்ளதோடு நுகர்வோருக்கு செலவின சுமையை குறைக்கும் வழியாகவும் திகழ்கிறது. பொருளாதார நெருக்கடி மற்றும் விலையேற்ற சூழலில் இந்த போக்கு இன்னும் அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் கடந்த செப்டம்பர் ஆறாம் திகதி நடைபெற்ற பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டத்தின் போது பி எம் டபிள்யூ காரை கூட்டத்தில் செலுத்திய ஐம்பத்து ஆறு வயது நபருக்கு எதிராக சுமார் இருபது குற்றச்சாட்டுகளை வழக்கறிஞர்கள் பதிவு செய்துள்ளனர். அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளில் கொலை முயற்சி மற்றும் உயிருக்கு ஆபத்தாக நடந்து கொண்டமை என்பனவும் அடங்கும். இந்த சம்பவத்தில் இரண்டு பேர் லேசான காயங்களுக்குள்ளாகினர். சம்பவத்துக்கு பிறகு உடனடியாக அந்த நபர் கைது செய்யப்பட்டு இரண்டு நாட்கள் காவலில் வைக்கப்பட்டார். பின்னர் அவர், நான் யாருக்கும் சேதம் செய்ய எண்ணவில்லை, அவசரமாக இருந்ததால் சாலையில் செல்வதாக நினைத்து விட்டேன் என விளக்கம் அளித்தார். ஆனால் இந்த நிகழ்வு நகரசபையில் கடும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அச்சமயம் அங்கிருந்த கவுன்சிலர் லியோனி கோவாலிவ் கார் கூட்டத்தில் முன்னேறிய அந்த நொடியில் பயம், பதட்டம், அதிர்ச்சி ஆகிய உணர்வுகளை நாங்கள் எல்லாம் அனுபவித்தோம் என்று தெரிவித்துள்ளார். பலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் சுவிட்சர்லாந்தின் பல நகரங்களில் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் மக்கள் பாதுகாப்பு மற்றும் ஆர்ப்பாட்ட உரிமைகள் குறித்த கேள்விகளை மீண்டும் எழுப்பியுள்ளது. சமூகத்துக்குள் அதிகரித்து வரும் அரசியல் பதற்றங்கள் மற்றும் அதன் தாக்கங்கள் குறித்த விவாதங்களும் தீவிரமடைந்துள்ளன.
காசா பகுதியில் கடுமையான காயங்கள் மற்றும் ஆபத்தான நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு உதவ சுவிட்சர்லாந்து மனிதாபிமான பணியொன்றை முன்னெடுக்க தயாராகியுள்ளது. கூட்டாட்சி நிர்வாகம் எடுத்துள்ள தீர்மானத்தின்படி சுமார் இருபது குழந்தைகள் சுவிட்சர்லாந்து மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அழைக்கப்பட உள்ளனர். ஒவ்வொரு குழந்தைக்கும் அதிகபட்சம் நான்கு பேரை உறவினர்களாக உடன்வர அனுமதிக்க வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் மொத்தம் சுமார் நூறு பேர் வரை சுவிட்சர்லாந்தில் தங்கவிடப்படலாம். இதற்கான ஏற்பாடுகள் குறித்து பல துறைகள் மற்றும் கண்டோன்கள் இணைந்து ஒருங்கிணைந்துள்ளன. தங்கும் வசதிகளும் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மனிதாபிமான உதவி முன்னுரிமை பெறும் போதிலும் சுவிஸ் மக்கள் கட்சி கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களில் தீவிரவாதிகள் நுழையக்கூடும் என்ற அச்சத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். எனவே சிகிச்சை மற்றும் உதவிகள் காசா பகுதியிலே வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். ஆனால் இந்த கருத்துக்கள் கடுமையான எதிர்வினைகளை தூண்டியுள்ளன. பலர் இதை உதவிக்காக காத்திருக்கும் குழந்தைகளை பற்றிய நேசமற்ற பயமுறுத்தும் வகையிலான பேச்சாகவே விமர்சித்துள்ளனர். இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் முன் இஸ்ரேலோடு நடைபெறும் பேச்சுவார்த்தைகள் இன்னும் தொடர்கின்றன. பாலஸ்தீன கன்ஃபிளிக்ட் காரணமாக உயிரிழந்தோர் மற்றும் காயமடைந்தோர்கள் அதிகரித்துள்ள நிலையில் சுவிட்சர்லாந்தின் இந்த முயற்சி சர்வதேச அளவில் முக்கியமான மனிதாபிமான உதவியாக கருதப்படுகிறது. காடு, பனி மற்றும் இயற்கை நிலப்பரப்பியல் ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கடும் வானிலை அறிக்கை சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட அழிவின் தீவிரத்தை காட்டுகிறது. கடந்த ஆண்டு மட்டும் இதன் மூலமாக பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மூவர் காணாமல் போயுள்ளனர். பொருளாதார சேதம் சுமார் ஒரு பில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு அருகிலே உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய சேதமாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு முதல் பதிவுகள் தொடங்கியதிலிருந்து ஐந்தாவது அதிக செலவான ஆண்டாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மிக மோசமாக இருந்துள்ளது. கிழக்கு மற்றும் மத்திய சுவிட்சர்லாந்தை கடும் மழையும் பெரு வெள்ளமும் தாக்கின. வலாய் கண்டோனில் பேரழிவு தரும் மண் சரிவுகள் வீடுகள், சாலைகள் மற்றும் வாழ்வாதாரங்களை அவை அழித்தன. டிசினோ பிராந்தியத்தில் உள்ள மக்ஜியா பள்ளத்தாக்கு மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. நதிகள், பாலங்கள், வீடுகள், அடிப்படை வசதிகள் அனைத்தையும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. சில சிறிய கிராமங்கள் முற்றிலும் புதைந்தன. ஒரே இரவில் அங்கு ஏழு பேர் உயிரிழந்தனர். சுவிட்சர்லாந்து இயற்கை பேரழிவுகளுக்கு எதிராக பல பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தாலும் காலநிலை மாற்றத்தின் தாக்கம் ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட இழப்புகள் எதிர்காலத்தில் கடும் இயற்கை சம்பவங்களை சமாளிக்க புதிய திட்டங்கள் மற்றும் முதலீடுகள் அவசியம் என்பதை நினைவூட்டுகின்றன. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தின் தொலைத்தொடர்பு நிறுவனமான சுவிஸ்காம் தனது தகவல் தொழில்நுட்ப பணிகளில் பெரிய மாற்றத்தை மேற்கொண்டு வருகிறது. சிஎச் மீடியா வெளியிட்ட தகவலின்படி நிறுவனம் ஆயிரம் முதல் ஆயிரத்து நானூறு வேலை வாய்ப்புகளை வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளது. இதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நிறுவப்பட்ட ரிகா மற்றும் ரோட்டர்டாம் மையங்கள் முக்கிய பங்காற்றவிருக்கின்றன. இவ்விடங்களில் ஏற்கனவே சுமார் எண்ணூறு பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். முதலில் இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்துக்குள் உள்ள வேலைகளை பாதிக்காதென்று நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் உள்ளூர் சந்தையில் திறமையான ஐடி நிபுணர்கள் பற்றாக்குறை இருப்பதை குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இப்போது நேரடியாக செலவுகளை குறைக்கும் நோக்கமே இதற்கு காரணம் எனவும் தெரிவித்துள்ளது. பணியாளர் சங்கங்கள் இந்த மாற்றத்தால் சுவிட்சர்லாந்துக்குள் பல நூறு வேலை வாய்ப்புகள் வரும் ஆண்டுகளில் குறையக்கூடும் என அச்சம் வெளியிட்டுள்ளன. இந்த முடிவு சமீபத்தில் சுவிஸ்காம் மேற்கொண்ட வோடாபோன் நிறுவனத்தை இத்தாலி வாங்கியதன் பின்னணியில் வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த ஒப்பந்தம் நிறுவனத்துக்கு மிகப்பெரிய நிதிச்சுமையை கொண்டு வந்தது. இதன் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதியில் சுவிஸ்காமின் நிகர லாபம் இருபத்தி ஐந்து சதவீதம் குறைந்து அறுநூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்காக தாழ்ந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்துக்கும் வேலைவாய்ப்பு சந்தைக்கும் சுவிஸ்காமின் இந்த மாற்றங்கள் கவலைக்குரியவையாக கருதப்படுகின்றன. திறமையான பணியாளர்கள் பற்றாக்குறை என்ற சவாலை முன்னிட்டு வெளிநாட்டு மையங்களை அமைத்தமை புரிந்து கொள்ளக்கூடியதென்றாலும் தற்போது நேரடி செலவு குறைப்பு காரணத்தை கூறி உள்ளூர் வேலைகளை பாதிக்க தொடங்கியது நாட்டின் தொழிலாளர் சமூகத்தில் விவாதத்துக்கு உள்ளாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ரயில்வே நிறுவனம் எஸ்பேபே தற்போது தனது டிக்கெட் இயந்திரங்களில் புதிய மாற்றத்தை மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் பாதி விலை பயண அட்டை அல்லது சுவிஸ் பாஸ் நீண்ட தூர பயண அட்டை வைத்திருக்கும் பயணிகள் கைபேசி இல்லாமலும் ரயில்கள் மற்றும் பேருந்துகளில் பேப்பர் இல்லா பயணத்தை அனுபவிக்க முடியும். எஸ்பேபே பேச்சாளர் ஃபெபியான் தோமன் கூறுவதன்படி இந்த புதிய சேவை குறிப்பாக ஸ்மார்ட் போன் இல்லாத பாதி விலை பயணிகளுக்கு மற்றும் தனியாக பயணிக்கும் குழந்தைகள், சிறுவர்கள் மற்றும் இளையோர் பயணிகளுக்கும் மிகவும் வசதியாக இருக்கும். இதுவரை தனியாக பயணிக்கும் இளம் பயணிகள் காகித டிக்கெட்டை வாங்க வேண்டியிருந்தது. இந்த புதிய நடைமுறை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை டிக்கெட் இயந்திரங்கள் முற்றிலும் மறைந்துவிடும் திட்டமிடப்பட்ட காலத்துக்கு இடைக்கால தீர்வாகும். பயணிகள் தங்கள் டிக்கெட்டை நேரடியாக சுவிஸ் பாஸில் ஏற்றிக்கொள்ள முடியும் என்பதால் கடைசி நேரத்தில் டிக்கெட் வாங்குவதற்கான சிரமமும் குறையும். இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து சேவைகளை மேலும் எளிமையாக்குவதற்கும் பயணிகளுக்கு வசதியான அனுபவத்தை வழங்குவதற்கும் ஒரு முன்னோடியாக பார்க்கப்படுகிறது. இது குறிப்பாக டிஜிட்டல் சாதனங்களை பயன்படுத்துவதில் சிரமப்படும் பயணிகளுக்கும் தனியாக பயணம் செய்யும் சிறுவர்கள் மற்றும் இளையோருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பேர்ன் கண்டோனில் உள்ள பீல் நகரில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு எழுத்தாளர் பொலிகை ஜியாவின் இரண்டு புதிய நூல்கள் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் காற்றில் கரையும் செல்வானம் என்ற கவிதை தொகுப்பும் மறுவா நெறி பழமொழிகள் என்ற பழமொழி தொகுப்பும் வாசகர்கள் முன் அறிமுகமாக உள்ளன. ஏற்கனவே பொலிகை ஜியா எங்கே போகிறதும் தேசம் என்ற கவிதை நூலையும் பறிகொடுத்த பின்னும் வாழ துடிப்பவர் என்ற சிறுகதை நூலையும் வெளியிட்டுள்ளார். மேலும் இவரது மூன்று நூல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவர உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு துறைகளில் தனது பங்களிப்பால் பெயர் பெற்ற பொலிகை ஜியா எழுத்தாளர் மட்டுமன்றி மேடை பேச்சாளர், பாடலாசிரியர் மற்றும் இலக்கிய விமர்சகராகவும் அறியப்படுகிறார். சுவிஸை தலைமையிடமாக கொண்டு பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளில் நடைபெற்ற உலகத் தமிழ் மாநாடுகளில் கலந்து கொண்டு உரையாற்றிய அனுபவமும் இவருக்கு உண்டு. அத்துடன் பல்வேறு வானொலிகளில் சங்க இலக்கிய பாடல்களை தொகுத்து வழங்கி வரும் இவர் வீரகேசரி, தினமுரசு, புதுயுகம் போன்ற பத்திரிகைகளுக்கும் பல இலக்கிய இதழ்களுக்கும் தொடர்ந்து தமது கலைப்படைப்புகளை வழங்கி வருகிறார். இவரது இரு புதிய நூல்களின் வெளியீட்டை முன்னிட்டு சுவிஸ் தமிழ் சமூகத்தினர் அனைவருக்கும் அன்பான அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் ஆண்களுக்கு கட்டாய ராணுவ சேவை உள்ள நிலையில் அதை தவிர்க்க விரும்புவோர் சிவிலியன் சேவையை தேர்வு செய்வது வழக்கமாகும். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தின் கீழவை சிவிலியன் சேவைக்கான அணுகலை கடுமையாக்க முடிவை எடுத்துள்ளது. இது ஏற்கனவே தேசிய சபையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பிரதிபலிக்கிறது. மேலவையும் இந்த சீர்திருத்தத்துக்கு ஆதரவாக வாக்கெடுப்பு நடத்தியது. அதன்படி ஆண்டுக்கு அனுமதிக்கப்படும் எண்ணிக்கை ஆறாயிரத்து அறுநூறிலிருந்து நான்காயிரமாக குறைக்கப்படுகிறது. ஏற்கனவே ராணுவ பயிற்சி நாட்களை முடித்த வீரர்கள் இனி சிவிலியன் சேவைக்கு மாற முடியாது. மாற்றம் செய்ய விரும்புவோர் குறைந்தபட்சம் நூற்று ஐம்பது நாட்கள் சேவை செய்ய வேண்டும். இது ராணுவ சேவையை விட ஒன்றரை மடங்கு அதிகமாகும். மேலும் சிவிலியன் சேவை பல ஆண்டுகளாக பரவலாக்கப்படும் மருத்துவத்துறையில் பணிகள் செய்வது தடை செய்யப்படும். இந்த மாற்றங்களை ஆதரிப்போர் சிவிலியன் சேவையின் அசல் நோக்கத்தை மீட்டெடுப்பதாக கூறுகின்றனர். ஆனால் இடதுசாரிகள் இதை அநியாயமான தாக்குதலாக கருதுகின்றனர். இது சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் பணிகளை பாதிக்கும் என அவர்கள் வாதிடுகின்றனர். இளம் பசுமை இயக்கத்தினர் இந்த திட்டத்துக்கு எதிராக பொது வாக்கெடுப்பை நடத்த திட்டமிட்டுள்ளனர். தற்போது ஒரு லட்சத்து ஐம்பத்து ஓராயிரம் வீரர்கள் தயாராக இருப்பதால் போதுமான ராணுவ வலிமை உள்ளதென அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் இந்த முடிவு ஐரோப்பிய நாடுகளில் ராணுவ கடமை தொடர்பான விவாதங்களை மீண்டும் தூண்டியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் தேசிய கவுன்சில் புதன்கிழமை அன்று முதல் தூண் அரசு ஓய்வூதிய திட்டமான ஏ எச் வி ஏ வி எஸ் இல் சர்ச்சைக்குரிய சீர்திருத்தத்தை அங்கீகரித்துள்ளது. இதன்படி விதவைகளுக்கு வாழ்நாள் முழுவதும் வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியம் ரத்து செய்யப்படுகிறது. இந்த மாற்றம் முதன்மையாக குழந்தை இல்லாத பெண்களை பாதிக்கும். அவர்கள் இனி எந்த ஓய்வூதியமும் பெற மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. குழந்தைகள் உள்ள விதவைகளுக்கு இளைய குழந்தை இருபத்தி ஐந்து வயதை அடையும் வரை மட்டும் தொகை வழங்கப்படும். தற்போதைய ஓய்வூதியங்களுக்கு மூன்று ஆண்டுகள் இடைக்கால காலம் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கான பின்னணி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பாகும். அதில் சுவிட்சர்லாந்து விதவைகளுக்கும் விதவை ஆண்களுக்கும் சமமற்ற முறையில் நடத்துவதாக கண்டறியப்பட்டது. அதாவது விதவைகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும், ஆனால் விதவை ஆண்களுக்கு இல்லை என்பதே அதுவாகும். சுவிட்சர்லாந்தின் ஓய்வூதிய அமைப்பு மூன்று தூண்களை கொண்டது. இதில் முதல் தூண் அரசின் அடிப்படை பாதுகாப்பை உள்ளடக்கியது. இந்த சீர்திருத்தம் பாலின சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் எடுக்கப்பட்டாலும் பலரால் விமர்சிக்கப்படுகிறது. குறிப்பாக பெண்களின் பொருளாதார பாதுகாப்பு குறித்து பலரும் தமது விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.